ஹலோ வணக்கம். இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து கடம்பா மீன் தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கங்க. ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கடலை எண்ணெய் ஒரு 4 குழிக்கரண்டி எண்ணெய். கடம்பா வந்து 1/2 கிலோ இன்றைக்கி எடுத்துக்கிறது. கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா வெடிக்க விட்ட பிறகு ஒரு 5-6 வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சதை வந்து போட்டு வதக்க போகிறோம். வெங்காயம் போடும்போது கொஞ்சம் கறிவேப்பிலையும் உப்பும் சேர்த்து போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நிறைய போட்டுட்டு தக்காளி வந்து ரொம்ப கம்மி பண்ணிடணும். வெங்காயம் 6 வெங்காயம் போட்டால் தக்காளி வந்து ஒரு சின்ன தக்காளி 2 தக்காளி போடலாம். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைனா தக்காளி தொக்கு மாதிரி இருக்கும் நிறைய தக்காளி போட்டோம்னா. இந்த கடம்பா மீன் தொக்கை செஞ்சு சாப்பிட்ட பிறகு ரொம்ப நல்லா சுவையாக அருமையாக இருந்தது. இது போல் இந்த கடம்பா மீன் வந்து நல்ல உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெங்காயம் வதங்கியாச்சு. கொஞ்சோண்டு உப்பும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு போட்டு நல்லா வதக்கலாம். இந்த கடம்பா மீனுக்கு தேவையான மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் போட போகிறோம். கொஞ்சம் கொத்தமல்லி போய் போட்டுக்கிறேன். மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூனு, தனியாத்தூள் 1 ஸ்பூனு, கொஞ்சம் மஞ்சத்தூள், தக்காளி நல்லா கொஞ்சம் கையில் கொஞ்சம் மேஷ் பண்ணி போட்டோம்னா சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக தக்காளி ஒரு 1.5 தக்காளி தான் இருக்கும். மஞ்சத்தூள் போட்டு இப்போது கொஞ்சம் நல்லா வதக்கலாம். அந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு தான் கொஞ்சம் நம்ம இது போடணும், கடம்பா.
தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் வந்து நம்ம கடமா மீன் க்ளீன் பண்ணி அலசி இதில் போடலாம். இந்த தலை பாகத்தில் நான் போடுறதில்ல, பெரிய இந்த உடம்பு இந்த வெள்ளையாக இருக்க பகுதியை மட்டும் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு கொஞ்சம் அப்படியே மூடி போட்டு, ஏன்னா இதில் தண்ணி வந்து ஏற்கனவே விடும் கடம்பால், அதனால் நம்ம தண்ணி வந்து திட்டமாக பார்த்து கொஞ்சமாக விடலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான கன்சிஸ்டி நல்லா வெந்து வந்த பிறகு தேவையான கன்சிஸ்டி வந்தாக்கா நம்ம வந்து சாதத்துக்கு வேணும்னா கொஞ்சம் கிரேவியாக இருக்கணும். இல்லை வந்து நீங்கள் தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாம் செய்யணும்னா கொஞ்சம் நல்ல ட்ரை தொக்கா கூட வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். மறுநாள் வச்சு சாப்பிட்டாக்கா ரொம்ப அருமையாக இருக்குது. லைட்டாக தண்ணி ஒரு கலரிட்டு மூடி போட்டு விடலாம். பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வந்திருக்கு. ஆனால் இன்னும் வந்து திக்னஸ் ஆகணும். அதனால் மறுபடியும் கொஞ்சம் மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்து உப்புலாம் கரெக்டாக இருந்தாக்கா விட்டுடலாம். கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இனிமேல் காரம் வேணும்னா கொஞ்சம் மிளகுத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் போடுறேன். திருப்பி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கணும்னா நல்லா டேஸ்டியான கடம்பா மீன் தொக்கு ரெடி ஆக போகுது. சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் இதை வந்து சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தால் தான் அதில் வந்து நல்லா வெந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு வதக்கி விட்டு மறுபடியும் கொஞ்சம் மூடி வைக்கலாம். மறுபடியும் திறந்து அந்த எண்ணெய்லாம் வந்த பிறகு கம்ப்ளீட்டாக அந்த எண்ணெய் கசிஞ்சு வந்த பிறகு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிவிட்டு இப்போ இந்த கடம்பாவும் வெந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்கள், எண்ணெய் இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான வேறு 4 வெங்காயம் 2 தக்காளி இருந்தால் போதும். ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம நல்லா தொக்கு பண்ணுற மாதிரி வச்சுட்டாக்கா ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.